பாட்டி, உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் பாட்டி. ஒரு ஊரில் ராமு சோமுன்னு ரெண்டு ஃப்ரெண்டு இருந்தாங்களாமா. அந்த ரெண்டு ஃப்ரெண்டும் விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு தோட்டத்தில் கத்திரிக்காயை பார்த்தாங்களாமா. அந்த கத்திரிக்காயை பார்க்கும்போது, ஆஹா சூப்பராக இருக்கே இந்த கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லி அந்த ஒருத்தன் வந்து சோமுங்கிறவன் அதெல்லாம் பறிச்சானாமா. பறிக்கும்போது, ஏன்டா அதெல்லாம் பறிக்கிற அப்படின்னு, டேய் சூப்பராக இருக்கும்டா கத்திரிக்காய், வீட்டில் போய் உங்கள் அம்மாட்ட கொடு, சமையல் பண்ணி தருவாங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னானாமா சோமு. அதை கேட்டு ராமும் சரிடா அப்படின்னு சொல்லிட்டு, அவன் கூட தானே ஃப்ரெண்டாக இருக்கான், அதனால் அவன் அதெல்லாம் காயெல்லாம் பறித்து எடுத்துகிட்டு போகிறாங்க, ஆளுக்கு பாதியாக பகிர்ந்து கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து சோமு வீட்டில் போய் கொடுத்தான். அட வாடா, நாளைக்கு சமையலுக்கு நல்லா ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டடா அப்படின்னு சொல்லி சோமுவோட அம்மா சந்தோஷமாக அவனுக்கு முத்தம்லாம் கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்டான். அப்போ ராமு அம்மாட்ட போய் கொடுக்கையுமே, ஏதுடா அப்படின்னு கேட்டாங்களாம். கேட்கையும், இந்த மாதிரி வர்ற வழியில் ஒரு தோட்டத்தில் இருந்துச்சுமா, சோமு பறிச்சாம்மா, சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லி சொன்னாம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படியாடா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி அவங்க அம்மாவும் வச்சுக்கிட்டாங்க. அவங்க அம்மா அவனை கொஞ்சலை, ஆனால் அப்படியா அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்போ ரெண்டு பேர் வீட்லேயுமே சமையல் பண்ணுறாங்க. ஒரே செடியில் அந்த இதில் பூத்த காய் தானே விளைஞ்சது. ஆனால் சோமு வந்து சாப்பிட்டுட்டு, கத்திரிக்காய் எப்படி இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சா அப்படின்னு சோமு கேட்குறான். அப்போ அவன் ராமு சொல்கிறான், போடா வாயில் வைக்க முடியலடா, வாந்தி வந்துருச்சு, வாந்தி வந்து வயிற்றுக்கு சரியில்லாமல் போய் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, நீ சொன்ன கத்திரிக்காய் நல்லா இருக்குன்ற நல்லாவே இல்லைடா அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. சொல்லியும் சோமு சொன்னான், போடா எங்கள் வீட்டில் அதுதான் சமையல் பண்ணியிருக்கோம், சூப்பராக இருக்குடா, எங்கள் அம்மா சூப்பராக பொரிச்சு தந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் விளாண்டுட்டு பழையபடி வீட்டுக்கு போயிட்டான். அம்மா நேற்று நான் பறித்த காய் தாம்மா, சோமு நானும் ஒரே இதில் தான் பறித்தோம், அவங்க வீட்டில் கத்திரிக்காய் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுகிறான், ஆனால் நீங்கள் சமையல் பண்ணி கொடுத்தது ஏம்மா கசப்பாக இருந்துச்சு அப்படின்னு ராமு கேட்டானாம்மா. ஆமாடா, திருடின காய் எப்பயுமே கசக்கத்தான்டா செய்யும். நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாரித்து அந்த காசில் தான் வாங்கி சாப்பிடணும், அடுத்தவங்க பொருளை திருடி சாப்பிடக்கூடாது அப்படின்னு ராமுவோட அம்மா சொன்னாங்களாம்மா. திருடி சாப்பிட்டா கசக்க தான் செய்யும், அவங்களுக்கு அதே பழக்கமாயிடுச்சு, அதனால அது அவங்களுக்கு நல்லா தெரியுது, இனிமேல் எக்காரணத்தை கொண்டும் யார் வீட்லேயும் எதையும் திருடக்கூடாது அப்படின்னு ராமுவோட அம்மா சொன்னாங்களாமா. சரிம்மா அப்படின்ட்டு சொன்னானாம்மா. அப்போ அவங்க அம்மா என்ன செஞ்சாங்க, அவன் திருடக்கூடாதுல்ல, அதில் வேப்பனை ஊற்றி சமையல் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால அது கசப்பாக இருந்திருக்கு. அவனுக்கு சின்ன பிள்ளையிலேயே திருடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பார்த்தியா. ஆனால் சோமுவோட அம்மா அவன் திருடி கொண்டு வந்த பொருளெல்லாம் வாடா சூப்பராக இருக்குடா, நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணி பண்ணி அவனை பெரிய திருடனாக்கிட்டாங்க. பெரிய ஆள் ஆகும்போது அவன் பெரிய திருடனாகிட்டான். இவன் அவங்க அம்மா ஆரம்பத்திலேயே கண்டிச்சனால, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து வளர்த்தனால அவன் போலீஸ் ஆகிட்டான். கடைசியில் அந்த ராமு போலீஸ் ஆகி அந்த சோமுவை பிடிச்சிட்டான். ஏன் பிடிச்சான்? இவன் நல்லவனாயிட்டான், அவன் கெட்டவனாக இருந்தான். அவன் அம்மா திருத்தவே இல்லை. திருடனா அப்படியே சும்மா அப்படியே வா, அவன் என்ன கொண்டு வந்தாலும் நமக்கு வீட்டுக்கு வந்தால் சரி அப்படின்ற நினப்போடையே அவங்க அம்மா வாழ்ந்திருக்கு. இவங்க அம்மா சின்ன தப்புனாலும் பண்ணக்கூடாதுன்னு கண்டித்து வளர்த்தனால இவன் நல்ல பையனாக போலீஸ் ஆகிட்டான். பற்றியா? எப்பயுமே தப்பு பண்ணக்கூடாது. அதுதான் நல்ல பிள்ளைகளுக்கு அழகு.